வணக்கம் நண்பர்களே, welcome to Movie Critic channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற திரைப்படம் ரீசெண்டா பிரைம் வீடியோல தமிழ் டப்பிங்குடன் சோபிதா துலிபாலா இவங்களோட நடிப்புல ஒரு சீரியல் கில்லர் த்ரில்லர் படமா வெளிவந்திருக்கிற Seekatilo படத்தோட ரிவ்யூ பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த படம் வழக்கமான கிரைம் த்ரில்லர் படங்கள் மாதிரியே இருக்கா, இல்ல சோபிதா இந்த படத்துல ஏதாவது மேஜிக் பண்ணிருக்கிறாங்களா அப்படிங்கிறத இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கதைப்படி பார்த்தா சந்தியா ஒரு டிவி ரிப்போர்ட்டரா இருக்கிறாங்க. அங்க இருக்கிற சென்சேஷனலிசம் பிடிக்காம அதுல இருந்து விலகி வந்து தனக்கான ஒரு ட்ரூ கிரைம் பாட்காஸ்ட் ஒன்ன உருவாக்குறாங்க. அந்த டைம்ல ஊருக்குள்ள ஒரு சீரியல் கில்லர் வந்து பெண்களை அடுத்தடுத்து கொலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இதுக்கப்புறம் அந்த சீரியல் கில்லருக்கு பின்னாடி இருக்கிற பேட்டர்ன் என்ன, ஹீரோயினோட கடந்த காலத்துக்கும் அந்த சீரியல் கில்லருக்கும் என்ன தொடர்பு, சீரியல் கில்லரை பிடிக்க ஹீரோயின் தன்னுடைய பாட்காஸ்ட் மூலமா என்னென்ன முயற்சிகள் பண்றாங்க அப்படின்னு சொல்றதுதான் படத்தோட மீதி கதையே. படத்தோட பாசிட்டிவ் அப்படின்னு பாத்தீங்கன்னா சோபிதா துலிபாலாவோட நடிப்பு தான். ஒரு புறம் ஒரு பாட்காஸ்டர் ஆகவும் இன்னொரு புறம் எமோஷனலா டிராவல் பண்ணக்கூடிய ஒரு பெண்ணாகவும் அவங்க நடிச்சிருக்கிறாங்க. தன்னுடைய திறமையான மற்றும் மெச்சூர்டான நடிப்பு மூலமா அந்த கதாபாத்திரத்தை தாங்கி நின்றுக்கிறாங்க. இந்த சீரியல் கில்லர் கதையை இவங்க பாட்காஸ்ட் மூலமா அணுகுன விதம் நல்லாவே இருக்குது. வழக்கமான போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் கதையா இல்லாம டிஜிட்டல் மீடியா கோணத்துல இந்த படத்தை பார்த்தது நல்லாவே இருக்குது. இந்த படத்துக்கு ஸ்ரீ சரண் பகலா தான் மியூசிக் பிளே பண்ணியிருக்கிறாரு. அவருடைய மியூசிக் சீரியல் கில்லர் சம்பந்தப்பட்ட காட்சிகளுக்கு நல்லாவே மெருகேத்துது. படம் ஆரம்பிச்ச 5 நிமிஷத்துலயே ஒரு Intro மூலமா படத்து மேல ஒரு எதிர்பார்ப்பை ஆடியன்ஸுக்கு கொடுத்தது நல்லாவே இருக்குது. படத்தோட கிளைமேக்ஸ்ல யார் அந்த சீரியல் கில்லர் அப்படிங்கிற ஒரு ட்விஸ்டை ரிவ்யூ பண்ணுவாங்க. அது எதிர்பாராத ஒன்னாதான் இருந்துச்சு. படத்தோட தலைப்புக்கு ஏத்த மாதிரியே சீரியல் கில்லர் சம்பந்தப்பட்ட காட்சிகளை இவங்க இருட்டான அறைகள் மற்றும் டிம்மான லைட்ஸ் அப்படின்னு சினிமாட்டோகிராஃபிக் மூலமா கவர் பண்ணிருப்பாங்க. அது படத்துல நல்லாவே இருக்குது. படத்தோட குறைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சீரியல் கில்லர் படம் அப்படின்னாலே ஆடியன்ஸை சீட்டின் நுனிக்கே கொண்டுட்டு வர மாதிரி திரைக்கதை இருக்கணும். ஆனா இந்த படத்தோட திரைக்கதை பொறுமையாதான் மூவ் ஆகுது. படத்துல வர விசாரணை சம்பந்தப்பட்ட காட்சிகள் பல சீரியல் கில்லர் படங்கள்ல பார்த்த மாதிரி தான் இருக்குது. இந்த படத்துல போலீஸே கண்டுபிடிக்க முடியாத விஷயங்களை ஹீரோயின் கண்டுபிடிப்பாங்க. அந்த இடங்கள்ல லாஜிக் மிஸ்டேக்கை உங்களால ஃபீல் பண்ண முடியும். இந்த படத்துல வன்முறை சம்பந்தப்பட்ட காட்சிகள் பல இடங்கள்ல வருது. அதனால ஃபேமிலியா இந்த படத்தை பாக்குறது கஷ்டம். ஓவராலா இந்த படம் ஒரு ஆவரேஜான படம் தான். 10க்கு 6 ரேட்டிங் கொடுக்கலாம். விருப்பப்படுறவங்க பாருங்க. தமிழ் டப்பிங்லயே இருக்குது. சோபிதா துலிபாலா மற்றும் பாட்காஸ்ட் இந்த ரெண்டு விஷயத்துக்காக தாராளமா ஒரு வாட்டி இந்த படத்தை ட்ரை பண்ணி பார்க்கலாம். விருப்பப்படுறவங்க பாருங்க. என்னுடைய ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அடுத்து போடக்கூடிய வீடியோஸ் மற்றும் ஷார்ட்ஸ் உங்களுக்கு உடனே வரும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிட மறந்துடாதீங்க. நாம வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.